வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு சுவாரஸ்யமான பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். நம் வாழ்க்கைக்கும் உகந்ததாக தான் இருக்க போகின்றது. யோசிப்போம், சிந்திப்போம். வாங்கள் இந்த வீடியோ பதிவுக்கு போகலாம். மௌனத்தை காக்கும் எவரும் தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே கிடையாது. உண்மைதாங்க. குடும்பத்தில் சண்டை பிரச்சனை வரும் பொழுது ஒருத்தர் அமைதியாக போயிட்டோம்னா பிரச்சனைக்கு இடம் ஏது? ஒருத்தர் சொல்லும்போது சண்டைன்ட்டு வந்து ஒருத்தர் ஏதாவது பேசினோம்னா நம்ம எதிர்த்து பேசும்போது பிரச்சனை பெருசாகுது. அதனால் வாழ்க்கையில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது மௌனத்தை காப்பது. எவரும் தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே கிடையாது. நிகழ்காலத்தை சரியாக வகுத்தால் எதிர்காலத்தை எதிர்காலம் நம்மை வரவேற்கும். வகுத்து வாழ்க்கையை நடத்துவது தான் சிறப்பு. வாழ்க்கைனாவே ஒரு கோட்பாடுக்குள்ளே இருக்கணும். இப்படி தான் வாழணும், இப்படி தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வழி நடத்தி போகணும் என்று நம் வகுத்து நம் வாழ்க்கையை வாழ்ந்தால் எதிர்காலத்தில் நம்ம வந்து பண கஷ்டமே வராது, பிரச்சனையே இருக்காது. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி நம்மளுடைய இதயத்துக்கு தான் இருக்கு. வெற்றி என்பது பிறர் கொடுத்து வாங்குவது இல்லை, முயன்று அடைவது. முயற்சியை கைவிடாமல் நாம் வெற்றியை வெல்வோமாக. பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழ்க்கையை வாழாதீர்கள், அது கடனாய் முடியும். வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று எண்ணி கடன் இல்லாமல் வாழ்வோமாக. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும் போதாதுங்க, தன்னம்பிக்கை விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றிக்கனியை நம்மால் எட்ட முடியும். யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சிறிய தீக்குச்சி கூட பார்த்தீங்கன்னா அது வலிமை மிக்கதாக இருக்கும். பெரும் இருட்டையே கிழித்திருக்கிறது சிறிய தீக்குச்சி. உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, போராமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா எல்லா எல்லா விஷயத்திலும் சிறந்தது. ஆனால் ஒருத்தரை பற்றி நம்ம போராமப்பட்டோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. இயலும் என்று நினைத்து விட்டால் இயலாதது என் ஒன்றும் கிடையாது. நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாது. முயற்சி தான் வேணும்.
நம்ம முதலே வந்து நம்மளால் முடியாதுன்னு நம்ம துவண்டுட்டோம்னா நிச்சயமாக நம்மளால் முடியாது. ஆனால் முடியாது, நம்மளால் செய்ய முடியும் என்று நம் எண்ணம் வைத்து விட்டால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி நம்ம வெற்றியை வந்து தழுவ முடியும். இயலும் என்று நினைத்து விட்டால் இயலாது ஒன்றும் இல்லை. முடியும் நம்மளாலன்ட்டு நம்ம எப்பவுமே நினைப்போமாக. எதிர் கஷ்டத்தை பார்த்து பயந்து பின் வாங்காதே. கஷ்டத்தை எதிர்கொள்ள தயாராயிரு. அப்போதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. கஷ்டத்தை பார்த்து நம் பின் வாங்கின வாங்கினா கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். கஷ்டத்தை எதிர்கொண்டு அதற்குரிய தீர்வை கண்டறிந்து நம்ம அந்த கஷ்டத்தை சரிப்படுத்தினா நமக்கு கஷ்டமே வந்தால் கூட அதை வந்து அதிலிருந்து நம்ம தாண்டி வர முடியும் என்று நம்மால் நினைக்க முடியும். எல்லா கதவும் மூடி எடுத்து நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன், எனக்கு வெளியே போக வழியே இல்லைன்ட்டு நினைக்காதீங்க. இறைவன் ஒரு கதவை உங்களுக்காக எப்பவுமே திறந்து வைத்து கொண்டு இருப்பார். எட்டு கதவு மூடினாலும் அதில் ஒரு கதவு திறந்து தான் இருக்கும். அந்த கதவு தான் இறைவன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் இறைவன் உங்களை கைவிட மாட்டார். தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று மதப்போடு இருப்பவங்க நீங்கள் கற்றுக்கிட்டது கை அளவு மண்ணளவு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்த விஷயங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் நான் தெரியுது, அது எனக்கு தெரியும், இந்த விஷயம் நல்லாவே தெரியும் என்று சொல்லக்கூடாது. உங்களுக்கு எதுவுமே தெரியாதது போல காண்பித்து கொண்டு இருப்பதனால் மற்றவர் சொல்லும் விஷயத்தில் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கலாம். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. நாம் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். சோதிப்பது காலமாக இருந்தால் சாதிப்பது நீங்களாக இருங்கள். உங்கள் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள்தான், உங்கள் சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உறவுகள் ஆயிரம் இருந்தாலும் நம்மை ஏளனம் செய்யும் பொழுது அவர்களை திரும்பி பார்க்காதீர்கள். உங்களுடைய வழியில் நீங்கள் செல்லுங்கள். நமக்காக நாம் வாழ வேண்டும், உலகிற்காக மற்றவர்கள் சொல்கிறார்களே என்று நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிந்தியுங்கள், யோசியுங்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம யோசித்து சிந்தி சிந்தனை செய்து செய்வதனால் நாம் சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.